தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர்றேன், நீங்க வரவே இல்ல. இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஐயோ, அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க. வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
வரும், ஆனா வராது.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஆ. ஆ, என்ன பொழப்பு! மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான்.
நாளை கழிச்சு?
நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன். அங்க என் தங்கச்சிக்கு சடங்கு.
ஏ, உனக்கு தான் தங்கச்சி இல்லையே, ஏன் போய் சொல்ற?
இல்லப்பா, சின்னம்மா மக.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ?
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே.
ஏய், அடுத்த லைன் தெரிஞ்சா அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ?
ஆ. நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஆ. ஆ, என்ன பொழப்பு! மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான்.
நாளை கழிச்சு?
நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன். அங்க என் தங்கச்சிக்கு சடங்கு.
ஏ, உனக்கு தான் தங்கச்சி இல்லையே, ஏன் போய் சொல்ற?
இல்லப்பா, சின்னம்மா மக.